நேற்று அண்ணாமலை அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பிஜேபி வளர்ந்துரும்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? எதனால் அரெஸ்ட் பண்ணாங்க? ப்ளஸ் பிஜேபி வளராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது?
வளராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? சூப்பர், அற்புதமான கேள்வி இது. அண்ணாமலை பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குதுன்னு மக்களுக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும், எல்லா கட்சி தலைவருக்கும் தெரியும். வெளியே தான் சொல்ல முடியாது, வெளியே சொல்ல முடியாது, யாருக்கும் சொல்ல முடியாது. அவர் ஒரு சிஎம் கேண்டிடேட், ஒரு சிஎம் மெட்டீரியல். அவர் ஒரு முதல்வராக முழுமையான மெரிட் கொண்டவர், தகுதி உள்ளவராக இருக்கிறார். இந்திய அரசியல் தலைவர்களிலே அதிகப்படியான தகுதி பெற்ற தலைவர்களில் இவர் தான் நம்பர் 1. இந்திய அரசியல் தலைவர்களில் இளந்தலைவர், பெருந்தலைவர், மூத்த தலைவர் இதெல்லாம் இல்லை, மொத்தமாக அரசியலில் இருக்கிற இந்திய தலைவர்களில் அதிகப்படியான ஒரு அரசு ஆட்சியிலோ இல்லை மந்திரியாவோ இல்லை சிஎம்மாவோ அல்லது கட்சி தலைமையோ கட்சி தலைவராகிறதுக்கோ ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறதுக்கோ அல்லது அரசாங்கத்தை ஆளுவதற்கோ தகுதி பெற்ற தலைவர்கள் அரசியல்வாதிகளில் நம்பர் 1 பிளேஸில் இவர் தான் இருக்கிறார். இதை யாருமே மறுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஆள் வளர்கிறதுக்கு யார் தான் விரும்புவா? அவங்க சொந்த கட்சியிலே யாரும் விரும்ப மாட்டாங்க, அவங்க கட்சியில் யாரும் விரும்ப மாட்டாங்க. இப்போதைக்கு விரும்புகிறாங்க, எப்படியாவது ஆட்சிக்கு வந்துட்டால் நமக்கு ஒரு போஸ்ட் கிடைக்கும்னு விரும்புகிறாங்க. ஆனால் அது உண்மை என்னென்னா, அவர் சொந்த கட்சியில் எதிரிங்க நிறைய இருக்கிறாங்க, அவர் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. அது ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போது திருப்பரங்குன்றத்தில் இவர் பேரை சொல்லாமலே அவ்வளோ கூட்டம் வந்தது. இந்துக்கள்லாம் எழுச்சி மிக்க கூட்டத்தை பார்த்தோம். கோர்ட் ஆர்டர் போட்ட அடுத்த அரை மணி நேரத்தில் பல்லாயிரம் கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்துக்கள் ஒன்றா கூடுறாங்க, அது ஆபத்து. 4 பேருக்கு மேலே ஒன்றா சேர்ந்தாலுமே 144 போடலான்னு இது கூட்டம் கூடக்கூடாது, பர்மிஷன் வாங்கணுன்ற மாதிரி சட்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்கிற அளவுக்கு வல்லமை பெற்ற கட்சியாக மாறிக்கிட்டு இருக்குதுன்னாக்கா பயம் இருக்குதானே செய்யும் ஆளுங்கட்சி. எதுக்கு பயம் அப்படின்னா, இந்த கூட்டத்தை பார்த்து ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுரும், மக்கள் மனசில் ஒரு மயக்கம் தள்ளிடும். ஐயோ இவ்வளோ கூட்டமாக, இவ்வளோ பேர் கூட்டம், கூட்டத்தை தானே, அதுக்காக தானே காசு கொடுத்து எடுத்துன்னு வந்து கூட்டம் சேர்க்குறாங்க. பிளாஸ்டிக் அண்டா டபராலாம் கொடுத்து பெண்களுக்கு பிளாஸ்டிக்கில் டபரா கூடை குடம் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆண்களுக்கு குவாட்ரு கொடுப்பாங்க, 200 ரூபா பணம் கொடுப்பாங்க.
பிரியாணி கொடுப்பாங்க. இப்படிலாம் கொடுத்து கூட்டம் கூட்டுற காலத்தில் ஒரு ஒத்த பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத ஒரு மனுஷன் பின்னாடி போய் இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா அப்புறம் கடுப்பாக இருக்குமா இருக்காதா? நமக்கே கடுப்பாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. நாமளே நாளைக்கு இந்த மாதிரி ஒரு நிலமையில இருந்தோன்னா என்னடா நம்ம கூட்டம் கூட மாட்டேது, அவர் கூட்டம் கூடுதுன்னு நமக்கே கடுப்பாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அரசாங்கத்துக்கு இது ஒரு பெரிய தலைவலியாக தான் இருக்குது இவர். அதனால் அதுக்கு பயம், அவர் மேலே எல்லாம் பயத்தின் காரணமாக தடை பண்ணுறாங்க. தடை பண்ணுறது எப்படி தடை பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. எப்படி எப்படியோ பண்ணிடுறாங்க. அது எம்ஜிஆர் அன்றைக்கே பாடி வச்சுட்டாரு. 1000 கைகள் மறைந்து நின்றாலும் மறைத்து நின்றாலும் மாதம் மறைவதில்லைன்னு. மேக கூட்டங்களாலெல்லாம் நிரந்தரமாக சூரிய ஒளியை கட்டுப்படுத்த முடியாது. அதுபோல தான் அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக இந்த கூட்டங்களெல்லாம் அவர் சேர்த்து காட்டுவார். அந்த கூட்டத்தோட பலனை இவர் அனுபவிப்பார். அதனுடைய எதிர்வினையை எதிர்பலனை மற்றவர்கள் அனுபவிப்பார்கள். அது ஒரு பக்கம். அடுத்த கேள்வி என்ன அதில் சேர்த்து கேட்டாங்க, பிஜேபி வளராமல் இருக்குமானாக்கா, வளராமல் இருக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குதுங்க.
வளராமல் இருக்கிறது.
அதுக்கு ஒன்றா உங்களுக்கு டிப்ஸ் தரேன். பிஜேபி பின்னாடி சேர்றதெல்லாம் ஒழுக்கமான கூட்டமாகவும் இந்துத்துவா நம்பிக்கை கொண்ட கூட்டமாகவும் இருக்குதுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கட்டாய மதமாற்ற சட்டம்னு ஒன்று வந்ததில்ல, கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, கட்டாயமாக மதம் மாறுறவங்களுக்கு மதம் மாறணும்னு ஒரு சட்டம் போடணும். இந்துக்கள் எல்லாம் கண்டிப்பாக கிறிஸ்டினாக முஸ்லீமாக மாறணும்னு சொல்லி சட்டம் போட்டுடலாம். அப்படி சட்டம் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னாக்கா, இந்துக்களுக்கு தான் பிஜேபி ஓட்டு போடுவாங்க, மற்றவங்களாம் போட மாட்டாங்க. அப்போ இந்த தமிழ்நாட்டில் இருக்க மொத்த பேர் என்ன பண்ணுங்க, நீங்கள் இந்துவாக இருந்து கன்வெர்ட் பண்ணி விட்ருங்க, எல்லாரையும் கிறிஸ்டினாக மாற்றி விட்ருங்க, முஸ்லீமாக மாற்றி விட்ருங்க. மாற மாட்டாங்க, கட்டாயப்படுத்த முடியாது, அரசியல் சட்டம்லாம் ஒத்து வராது அப்படின்னு தெரிஞ்சால் என்ன பண்ணுங்க, கிறிஸ்துவ மதத்துக்கு மதம் மாறிட்டா, இஸ்லாமிய மதத்துக்கு மதம் மாறிட்டா இந்த அரசு 1 லட்ச ரூபா அறிவிக்கும், ஒரு ஆளுக்கு 1 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியாக கொடுங்க. மதம் மாறினா 1 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லுங்க. எல்லா பயலும் மாறிடுவான். காசுன்னா மதம் மாறிப்பாங்க. நாளைக்கு அவங்க உங்களே மாற்றிடுவான், அது வேறு விஷயம். ஆனால் பணம்னா அந்த மாதிரி ஏதாவது வேலை செஞ்சால் தான் நீங்கள். இப்போ எப்படி இந்தி நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இந்தி நுழையக்கூடாது, இந்தி நுழையக்கூடாதுன்னு. இந்தி நுழைஞ்சா என்ன, சமஸ்கிருதம் நுழைஞ்சா என்ன ஆகும்னாக்கா, சமஸ்கிருதம் வந்து இந்துக்களுடைய ஒருமை மொழி அதுங்க. இந்தியாவில் எந்த மொழி, இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தில் எங்கே போனாலும் சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொன்னாக்கா அது கடவுளுக்கு போய் சேருதோ இல்லை. இது எல்லாருக்கும் பொது மொழிங்க. அது இந்துக்களின் பொது மொழி சமஸ்கிருதம், அது தெரிஞ்சுக்குங்க. சமஸ்கிருதம் மற்றவங்களுக்கான மொழி கிடையாது, தமிழனுக்கான மொழி கிடையாது, இப்படி ஒரு ஒரு இனத்துக்கான மொழி கிடையாது. அது இந்துக்களுக்கான மொழி. இந்துக்களின் மொழி சமஸ்கிருதம். எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. இப்போது ஏதோ ஒரு மொழியில் குரான்லாம் எதில் எழுதியிருக்காங்க? அரபிக்லையா?
ம்.
என்ன மொழி அது? அரபிலையா என்ன தெரியல.
உருது.
உருதுல எழுதியிருக்காங்க. உருது மொழியில் இருக்குது. இப்போ முஸ்லீமுக்கெல்லாம் உருது மொழிங்கிறது ஒரு பொது மொழியாக இருக்கிறது. அது மாதிரி இந்துக்களின் பொது மொழி அப்படிங்கிறது சமஸ்கிருதங்க. இந்த சமஸ்கிருதம் ஒழிச்சிட்டாக்கா இந்து மதத்துக்குள்ளே ஒற்றுமை வராது, பிளவுபட்டுடலான்னு ஒரு ஐடியா இருந்தது. அப்புறம் இந்தியை ஒழிச்சிட்டா என்ன ஆகும்னா, இந்தியை ஒழிச்சதுனால இந்திரா காந்தி பேசுனதெல்லாம் இங்கே கேட்கலங்க. இந்திரா காந்தி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரியாமல் போச்சு. இப்போ மோடி பேசுகிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா இந்தியில் பேசுனா நமக்கு புரியல. புரிஞ்சால் என்ன ஆகும்? புரியக்கூடாதுன்னு தான் அதெல்லாம் இந்தியை சேர்க்கறதில்ல. அப்படி இந்தியை புறக்கணித்து புறக்கணித்து தேசிய கட்சியெல்லாம் அழிச்சிட்டாங்க. இந்திரா காங்கிரஸே காணாமல் போச்சு. காங்கிரஸ் இந்த தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியே இப்போ வந்து காணாமல் போனதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டிலலாம் அதுக்கு வந்து அவங்க பேசுகிறது இங்கே புரியக்கூடாதுன்னு இந்திய ஒழிச்சது தான் காரணம். இப்போ அதே வேலையை தான் இவங்க செய்கிறாங்க. பிஜேபியை வளர விடாமல் தடுக்கணும், மோடி பேசுகிறது மக்களுக்கு புரியக்கூடாது அப்படிங்கிறதுனால அவரோட குரலிலேயே அவருடைய அந்த பாவனையோட, அவரோட கை கால் அசைவுகளோட, முகபாவனையோட, பாடி லாங்குவேஜோட மனுஷனுக்கு போய் சேரக்கூடாது, தமிழர்களுக்கு போய் சேரக்கூடாதுன்னு இந்தியா வந்து தடுக்கிறாங்க. இதுதான் முக்கியமான காரணம், வேறு ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி இந்துக்களை ஒன்றா சேர்க்கக்கூடாது, சேர்த்துட்டாரா அது ஆபத்து. இவ்வளோ கூட்டம் ஒன்று சேர்ந்துருச்சான்னு தெரிஞ்சிடக்கூடாது. அதனால் லம்பு லம்பாக நீங்கள் வந்து மதம் மாற்றிட்டிங்கன்னா பிஜேபியை வளர விடாமல் தடுத்துடலாம். சீக்கிரமாக தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி, ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்துக்களில் இருக்கிற இந்துக்களில் பாதி பேரே ஆச்சு இன்றைக்கி மதம் மாற்றுறது நல்லது. இதுதான் நம்ம கொடுக்குற டிப்ஸ் உங்களுக்கு.